கடைசியாக மாமனாருக்கு மகனாக மாறின கார்த்திக் இறுதி காரியம் செஞ்ச காட்சிகள் எல்லாமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ மாப்பிள்ளையாக வந்து மகனாக மாறின கார்த்திக் ரோபோ சங்கருக்கு செஞ்ச சடங்குகள் எல்லாமே இணையவாசிகள் மத்தியில் வைரலாக்கப்பட்டுட்டு வருது. தமிழ் சினிமாவில் பிரபலமான நகைச்சுவை நடிகர்களில் ஒருத்தர் தான் ரோபோ சங்கர். அவர் சின்ன திரையில் ஆரம்பித்த அந்த மீடியா பயணம் நாளுக்கு நாள் அவருடைய திறமையினால் அவரை வெள்ளித்திரையில் முன்னணி நடிகர்களுக்கு இணையாக நடிக்கிற ஒரு உச்சத்தில் கொண்டு அவரை விட்டுருச்சு. ஸோ இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்திருக்கிறாரு ரோபோ சங்கர். அதுக்கப்புறமா அவரை சென்னை பெருங்குடியில் இருக்கிற தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் கொண்டு சேர்த்துருக்கிறாங்க. ஆனாலும் அவருக்கு அங்கே மூச்சு விடுறதுல சிரமம் இருந்த காரணத்தினால ஐசியூவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு. இருந்தாலும் அங்கே சிகிச்சை பலன் கொடுக்காம ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழந்தார். ஸோ இந்த நிலையில் சினிமா அண்ட் சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே வீடு தேடி வந்து ரோபோ சங்கருக்கு இரங்கல் தெரிவித்தாங்க. அதுக்கப்புறமா ரோபோ சங்கருக்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தான், ஸோ பையன் கிடையாது. ஸோ அதனால் மகன் இல்லாத காரணத்தினால அவருடைய மருமகன் கார்த்திக் மகனாக இருந்து இறுதி சடங்குகள் எல்லாத்தையுமே செஞ்சிருக்கிறாரு. இறுதி ஊர்வலத்தில் தீப்பந்தம் ஏற்றி மொட்டை அடித்து சடங்கு நிறைவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ அப்போ எடுக்கப்பட்ட காட்சிகள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் வைரலாகிட்டு வருது. சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கிற பிருந்தாவனம் மின்மயானத்தில் நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய இறுதி சடங்கு நடந்துச்சு. ஸோ கார்த்திக் தன்னுடைய மாமனாருக்காக செஞ்ச இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இணையத்தில் வைரலாகிறதோட மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு பெயரையுமே பெற்றுக் கொடுத்துட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.